Good morning students. Today we are going to see the unit 1, tax and its importance, the economics. Okay. So இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல அரசு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எப்படி ஒரு அரசு செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். So introduction. For the welfare of the society, the government has to perform various function, so it requires revenue. Modern government have a wider variety of sources of revenue. The principal source of revenue was taxes, fees, prices, special assessments and referral scheme. Like any other country, taxes form the most important part of revenue of India. So ஒரு கவர்மெண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா ரெவன்யூ அவசியம். ரெவன்யூனா அமௌண்ட், இந்த அமௌண்ட் அவசியம். அந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலமாக மக்கள்கிட்ட இருந்து வரியாக, வரி அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகள், நிறைய வரிகள் இருக்குது. அந்த மாதிரி வரிகளை நம்மகிட்ட இருந்து வாங்கி தான் என்ன பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வீட்டு வரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய வரிகள் இருக்குது. ஸோ நம்ம மாதிரி கண்ட்ரீஸ்க்கு வந்து இந்த வரிகள் தான் ரொம்ப important. Taxation. Taxation is a term for when a taxi authority, usually a government, levies or impose a tax. Government என்ன பண்ணும் அப்படின்னா வரி வாங்கும், இல்லைன்னா கட்டாய வரியா. ஓகே, கட்டாய வரினா சில பொருட்கள் மூலமாக வரி, நம்மளுக்கே தெரியாது, பட் அது வரியாக என்ன செய்யும் போவோம். The term taxation applies to all types of inventory levies from income to capital gains to estate taxes. வீட்டு வரியிலிருந்து எல்லாமே, ஓகே, பொருட்கள் இருந்து எல்லாத்துலேயும் tax. Through taxation can be a noun or verb. It is usually referred to as an act. The resulting revenue is usually called taxes. So அது வந்து ஒரு செயல் தான். டாக்ஸேஷன் அப்படிங்கிறது ஒரு செயல். அது நவுனாகவும் இருக்கலாம், வெர்பாகவும் இருக்கலாம். ஓகேயா? ஸோ அது வந்து கலெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அப்படின்னு சொல்லிடுறோம். Okay, taxes. Taxes are compulsory payments to the government without expectation of direct or return or benefit to the taxpayers. So compulsory payment கவர்மெண்ட்டுக்கு. அது உங்களுக்கு பயன் தர்றதாகவும் இருக்கலாம், பயன் இல்லாத கூட இருக்கலாம். நீங்கள் பே பண்ணுறவங்களுக்கு பயன் கொடுக்குறதாகவும் இருக்கலாம். According to Professor Seligman, taxing are defined as a compulsory contribution from a person to the government to defray the expense incurred in the common interest of all without reference to special benefits conferred. So நம்ம அந்த டேக்ஸ் கட்டுறனால நம்மளுக்கு ஒருவேளை பெனிஃபிட் இல்லாமல் கூட இருக்கலாம். பட் அந்த டேக்ஸை வாங்கி தான் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா மற்ற ஒரு நலத்திட்டங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு காலேஜஸ், ஸ்கூல்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இதெல்லாம் ரன் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட இருந்தால். ஓகே, நம்ம அதில் வந்து டைரெக்டாக பயன்பெறலைன்னா கூட, நம்ம போய் கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக படிக்க போகிறதில்ல அப்படின்னா கூட என்ன ஆகுது, அது வந்து பயன் உள்ளதாக இருக்குது. Okay, why are tax imposed?
Everybody is obliged by the law to pay tax. கண்டிப்பாக எல்லாரும் கட்டணும். Total tax money goes to the government exchequer. The government decide how are tax to be spent and how the budget is to be organized. Government தான் டிசைட் பண்ணும் எப்படி டேக்ஸ் வந்து பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி. Tax payment is not optional. அது வந்து ஆப்ஷனல் கிடையாது, ஒரு கம்பல்சரி தான். And individual has to pay tax if any income comes under the income tax slab. So ஒரு ஸ்லாப்னா என்னென்னா, இவ்வளோ சேலரி வாங்குனீங்க அப்படின்னா இவ்வளோ டேக்ஸ் கட்டணும்னு ரூல்ஸ் இருக்குது. இவ்வளோக்கு ரொம்ப கம்மியாக நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா டேக்ஸ் கிடையாது. ஜாஸ்தியாக வாங்குனீங்கன்னா அங்கே டேக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். It is a duty of every citizen to pay tax. More collection of tax allows the government to implement more and more welfare. So நிறையா வாங்கினாங்க அப்படின்னா நிறைய நலத்திட்டங்கள் என்ன செய்வாங்க. Principles of taxation. Adam Smith principle or a canon of taxation still form the basic tax structure of a modern state. So என்ன பண்ண, canon of equality, canon of certainty, canon of convenience, canon of economy அப்படிங்கிறது ஆடம் ஸ்மித்துடைய ஒரு வார்த்தைகளாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். First one, the government canon of equality. The government should impose tax in such a way that people have to pay according to their ability. அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி. It does not mean equal amount of tax, but it means that burden of tax must be fair and just. So ரொம்ப எல்லாத்துக்கும் ஒரே சமமாக இல்லாமல் அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி டேக்ஸ் என்ன பண்ணலாம்னா இம்போஸ் பண்ணலாம். அதான் equality. Canon of certainty. Certainty creates confidence in the taxpayers, cost of collection of tax and increase economic welfare because it tends to avoid all economic waste. So ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும் டேக்ஸ் பேயர்ஸ்க்கு. Okay. Canon of convenience. The tax should be levied and collected in such a manner that it provides maximum convenience to the taxpayers. It should always be kept in view that the taxpayers suffer the least inconvenience in the payment of tax. So convenience இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். கன்வீனியன்ஸ்னா ஒரு ஈஸியாக இருக்கணும். Okay. Canon of economy. Minimum possible money should be spent in the collection of taxes. Collected amount should be deposited in the government treasury. அதாவது கவர்மெண்ட்டுடைய அந்த இதில் தான் அதை செலுத்துகிற மாதிரியாக இருக்கணும். வேற எங்கேயும் போய் என்ன பண்ண ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. ஓகே, அந்த டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் கரெக்டாக போய் சேரணும். Taxation type: proportional tax, progressive tax and regressive tax அப்படின்னு மூணு இம்பார்ட்டன்ட் டேக்ஸஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து proportional tax, degressive tax, regression tax, progressive tax அப்படின்னு சொல்லி. Okay, proportional tax is a method where the rate of tax is same regardless the size of the income. Proportional tax அப்படிங்கிறது அதான். அது வந்து அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இவ்வளோ சேலரி வாங்கினே இவ்வளோ டேக்ஸ் கட்டணும் அப்படின்னா. The tax amount released will be vary in the same proportion at that of income. Okay.
If a tax rate is 5% on income, Mr. X gets an income of 1000. 1000 ரூபா வாங்கினார் அப்படின்னா 50 ரூபா அவர் பே பண்ணணும். அதே இது பி வந்து 5000 ரூபா வாங்கினார் அப்படின்னா he have to pay tax of 50 rupees. In short term, proportional tax leaves the relative financial status of tax person unchanged. Okay. Progression taxation is a method by which the rate of tax will be increased with the increase of income of the person. So income of the person பொறுத்து என்ன பண்ணுது அப்படின்னா மாறுது. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து 50 ரூபா தான் கட்டினாங்க. இங்கே அப்படி கிடையாது. இப்போ 1000 ரூபா வாங்கினார் அப்படின்னா 100 ரூபா. அதே இது 10,000 ரூபா வாங்கினார் அப்படின்னா 25,000 ரூபா, 2500 ரூபா. ஸோ இந்த மாதிரி 1 லட்சம் வாங்கினார் அப்படின்னா 50% 50,000 ரூபா. ஸோ இது பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் என்ன செஞ்சுறாங்க, வகுத்துடுறாங்க. Okay. Regression tax. A regressive tax is a tax applied uniformly, taking a large percentage of income from a low income earners than from a high income earners. It is opposite to the progressive tax. So அந்த அவங்களோட இன்கம்மை வச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கால்குலேட் பண்ணுறதா progressive regression taxation. Importance of tax. Without tax, government should be unable to meet the demand of the societies. So tax இல்லாமல், காசே இல்லாமல் கவர்மெண்ட் எப்படி ரன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான். Taxes are crucial because government collect this money and use it for the financial under the following social projects. என்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஹெல்த்தில் without tax, government contribution to the health sector should be impossible. So ஒரு மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், health care, research, social security, இது எல்லாத்துக்கும் டேக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஹெல்த்துக்கு important. Education. Education could be one of the most deserving recipient of tax money. So government ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இல்லை இது எல்லாமே வந்து இந்த நம்மளுடைய டேக்ஸில் தான் நடக்குது. Okay. Governance. Government is a crucial component in the smooth running of country affairs. Poor governance could not be far reaching the ramification on the entire country with a heavy toll on its economic growth. Good governments ensure that money collected is utilized in a manner that benefits citizen of the India. So நல்ல கவர்மெண்ட் அப்படிங்கிறது கரெக்டான டேக்ஸ் கலெக்ட் பண்ணி அதை கரெக்டாக என்ன செய்யணும்னா பயன்படுத்தினாங்கன்னா நல்ல கவர்னன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு டிஜிட்டல் இந்தியாவில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. Okay. Other important sectors are infrastructure development, transport, housing. So இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரக்சர். ஒரு ரோடு இருக்கட்டும், அதான் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ ஒரு டிரான்ஸ்போர்ட், ட்ரெயின், பஸ்ஸஸ் விட்றாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸஸ், ஹவுசிங். ஓகே, இதெல்லாம் வந்து இந்த டேக்ஸில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பண்ணுறாங்க. Okay. Some of the money is also channeled to fund projects such as pension, unemployment benefits, child care. So இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறாங்க, வேலை இல்லாதவங்க, பென்ஷன் வாங்குறவங்க, சின்ன பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளோ, சின்ன பிள்ளைகள், ஏழை பிள்ளைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் இதெல்லாமே இந்த டேக்ஸில் தான் என்ன பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. Okay. Scientific research, environment protection, ஒரு காடு வளர்க்கிறதா இருக்கட்டும் இல்லையா, இதெல்லாமே.
Types of tax, direct tax and indirect tax, ரெண்டு இது இருக்குது. Okay, so tax payers pay directly to the government வந்து direct tax. Imposed on the manufacturers or sales. இப்போ பார்த்தீங்கன்னா சில பிஸ்கெட்டு, சாப்பிட்ற ஐட்டங்கள், இதிலெல்லாம் ஒரு டேக்ஸ் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு டைரெக்டாக தெரியாது. எம்ஆர்பின்னு சொல்லியிருப்பாங்க, அந்த அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. பட் கவர்மெண்ட்டு அந்த கம்பெனி என்ன செஞ்சுருக்கோன்னா அதில் ஒரு சின்ன டேக்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளுக்கே தெரியாது. ஓகே, அதான் வந்து இன்டைரக்ட் டேக்ஸ். டைரக்ட் டேக்ஸுங்கிறது வந்து ஒரு நீங்கள் வீட்டு வரி அப்படி சொல்லுவாங்க, இன்கம் டேக்ஸ், இதெல்லாம் வந்து direct tax. Okay, direct tax is paid directly by the individual or organization to impose entity. A taxpayer, for example, pay direct tax to the government for different purpose, including real property tax, personal property tax, income tax or tax or on assets. இல்லையா? அவங்க அதாவது வீட்டு வரி, சொத்து வரி இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து direct tax. So tax rates rises, taxable income rises. இன்கம்க்கு அது எப்படி இன்கம் இருக்கோ அதே மாதிரி tax rates. Corporation tax. It is levied on profit of corporation land companies. It is charged on royalties, interest gains from the sales of capital assets located in India, fees for technical service and individual dividend. Okay, இது வந்து corporation tax. Wealth tax. It is imposed on the property of individual depending upon the value of the property. The same property will be taxed every year on its current market value. Okay, car, house, இது எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட் நம்ம என்ன செய்வோம், பே பண்ணுவோம். Okay, gift tax. It is paid to the government by receipt of gift depending on the value of the gift. So gift tax சொல்லி ஒன்று இருக்குது. நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்கோமோ அதுக்கு வந்து ஒரு taxation. Okay, estate duty. It is the charged from successor of inherit the property. It is not desirable to avoid payment of tax. They are levied directly on income and property of the person. ஒரு வீடு வாங்குறீங்க, லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கண்டிப்பாக என்ன செய்யணும், கட்டி ஆகணும். Okay, indirect tax. The other hand, when liability to pay a tax is on one person and the burden of that tax shifted on some other person, this is type of tax is called indirect tax. Okay. Service tax. It is raised on provisions of service. This tax is collected from the service recipient and paid to the central government. Service tax அப்படின்னு சொல்றாங்க. Sales tax or VAT. It is an indirect tax on sales of goods because liability to collect tax is the shopkeeper, but the burden of tax falls on the customer. So இதான் வந்து நான் சொன்னது, கஸ்டமர் மேலே அந்த நம்ம தான் customer. Okay. Excise tax. It is paid by the producers of goods who recovers it from the wholesaler and retailers. This tax in India is levied by the central government. அந்த எக்ஸைஸ் டேக்ஸ் வந்து எக்ஸைஸ் டியூட்டி அப்படி சொல்லுவாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பார்த்துக்கிடுது. என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ், ஒரு தேட்டர் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா entertainment tax. The state government charges such tax on every transaction related to the entertainment. Okay, இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளது.
Goods and service tax, GST. இப்போ ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. Goods and service tax is a kind of tax imposed on sale, manufacturing and usage of goods and services. This tax is applied on services and goods at an international level with the purpose of achieving overall economic growth. GST is particularly designed to replace the indirect tax imposed on goods and service by the central and state. So இது மெயினாக பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸுக்காக இதை கொண்டு வந்தாங்க. Okay, so types of GST பார்த்தீங்கன்னா inter state GST, inter state, intra state and inter state. Okay, toll tax and road tax. The toll tax is a tax you often pay to the use any form of infrastructure developed by the government, example roads and bridges. Okay, so இதான் வந்து டோல் அண்ட் ரோட் டேக்ஸ், சாலை வரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? டூ வீலரோ காரோ வாங்கினா இது வரும். Swachh Bharat cess. This is the cess imposed by the government of India and was started from 15th November 2015. This tax is applicable on all taxable service and cess currently stands on 0.0. எந்த இது வாங்கினாலும் கண்டிப்பாக இந்த ஸ்வச் பாரத்துக்கு கொஞ்சம் வாங்குறாங்க. ஓகே, தூய்மை இந்தியா திட்டம்னு. So these are the two different இது, டைரக்ட் டேக்ஸ்னா என்ன, இன்டைரக்ட் டேக்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி. Need for and tax and people welfare. எதுக்கு தேவை? ஓகே, டேக்ஸ் எதுக்கு தேவை? So levying of tax aims to raise revenue to the fund government. It helps alter price in order to balance the effect of demand. State and their functions equivalent throughout history have used money provided by taxing to carry out many functions. Okay. So these are the tax lesson. Please go through it. Thank you. Thank you for watching. Subscribe my channel and like the video. Okay. Thank you.